வணக்கம். சில சமயங்கள்ல வாழ்க்கை நம்மள ஒரு மாதிரி ஒரு நிழலான அமைதியான இடத்துக்கு கூட்டிட்டு போற மாதிரி நீங்க உணர்ந்திருக்கீங்களா? அதாவது வெளி உலகத்திலிருந்து கொஞ்சம் துண்டிக்கப்பட்டு நமக்குள்ளேயே திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்த மாதிரி. இன்னைக்கு நாம கேத்தரின் மே எழுதின வின்டரிங், கடினமான காலங்களில் ஓய்வு மற்றும் பின்வாங்கலின் சக்தி, இந்த புக்கோட ஆழமான சில விஷயங்களை உங்களுக்காக கொஞ்சம் அலசி ஆராய போறோம். இந்த புத்தகம் வந்து வெறும் தகவலுக்காக இல்ல, வாழ்க்கையில சில சமயம் வர்ற அந்த தவிர்க்க முடியாத குளிர்கால கட்டங்கள் இருக்குல்ல, தடங்கள், இழப்பு, தனிமை, இந்த மாதிரி அதையெல்லாம் எப்படி ஒரு உள்நோக்கிய பயணமா பார்க்கறது, ஒரு மாற்றத்துக்கான வாய்ப்பா எப்படி அணுகிறது, அதை பத்தி ரொம்ப மென்மையா பேசுது. கேத்ரின் மே என்ன சொல்றாங்கன்னா, இந்த காலங்கள் தண்டனை இல்ல, இது வந்து ஓய்வெடுக்க, மீண்டு வர, ஞானம் பெற இயற்கை நமக்கு கொடுக்கிற ஒரு அழைப்பு மாதிரி. வாங்க, இந்த பாதையில நாம சேர்ந்து கொஞ்சம் பயணிக்கலாம். சரி, முதல்ல இந்த குளிர்காலம், அதாவது வின்டரிங் அப்படின்னா என்னன்னு பேசலாமா? கேத்ரின் மே இது எப்படி சொல்றாங்க? இதே இது வெறும் கிளைமேட் பத்தி இல்லையே.
இல்ல இல்ல நிச்சயமா இல்ல. மே அவங்க பார்வையில வின்டரிங் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வர்ற ஒரு பருவம். நம்ம உலகத்திலிருந்து கொஞ்சம் விலகி நிக்கிற மாதிரி, இல்லனா நிராகரிக்கப்பட்ட மாதிரி, இல்ல நம்ம முன்னேற்றம் தடைப்பட்ட மாதிரி ஒரு உணர்வு வர்ற காலம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தால வரலாம். ஒரு நோய், ரொம்ப நெருங்கினவங்களோட இழப்பு, வேலை போறது, இல்ல ஒரு புது குழந்தை பிறக்கிற சவால். சில சமயம் எதுக்குன்னே தெரியாம ஒரு மந்த நிலை கூட இருக்கலாம். இது வெறும் சோகம் மட்டும் இல்ல, இது ஒரு விதமான பின்வாங்கல், நமக்குள்ள திரும்புறது.
ஆமாமா, அவங்க சொந்த அனுபவங்களையே இதுக்கு ஒரு உதாரணமா சொல்றாங்க இல்லையா? அது இன்னும் நமக்கு நெருக்கமா உணர வைக்குது. கணவரோட திடீர் உடம்பு சரியில்லாம போனது, அப்புறம் அவங்களுக்கே ஏற்பட்ட உடல்நல பிரச்சனைகள், வேலைப்பழு. அவங்க சொல்ற மாதிரி தினசரி வாழ்வின் கண்ணில இருக்கிற இடைவெளிகள் வழியா வேறொரு இடத்துக்கு விழுந்த மாதிரி ஒரு ஃபீலிங். நம்மள நிறைய பேர் இந்த மாதிரி நேரங்களை சந்திச்சிருப்போம்.
அதுதான் அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். மே வந்து இத ஒரு தனிப்பட்ட தோல்வியாவோ இல்ல நம்ம மேல இருக்கிற ஒரு குறையாவோ பார்க்கல. அதுதான் அவங்க தர்ற முதல் முக்கியமான பார்வை மாற்றம். அவங்க கேக்குறாங்க, ஏன் இது ஒரு அவமானமோ மறைக்கணும்? இது வாழ்க்கையோட ஒரு பகுதி, இயற்கையோட சுழற்சி மாதிரி. சில நேரம் பிரகாசமா இருக்கும், சில நேரம் மந்தமா இருக்கும், சில நேரம் புயலா இருக்கும். இதை ஏத்துக்கிறது தான் முதல் படி. உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட குளிர்கால தருணங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க அதை எப்படி எதிர்கொண்டீங்க? ஒரு தடையாவா பாத்தீங்க, இல்ல ஒரு இடைநிறுத்தமாவா?
இந்த இயற்கையோட ஒப்பிடுறது ரொம்ப கரெக்டா இருக்கு. உண்மையிலேயே குளிர்காலம் வரும்போது இயற்கை என்ன பண்ணுது? அது சண்டை போடுறது இல்லையே.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இயற்கை வந்து குளிர்காலத்தை ஏத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி தன்னை மாத்தி அமைச்சுக்குது. மரங்கள் அதோட இலைகளை உதிர்க்குது, அது அப்சிஷன்னு சொல்வாங்க. இது பார்க்க ஒரு இழப்பு மாதிரி தெரிஞ்சாலும் அது வந்து மரத்தோட சக்திய வீணாக்காம தன்னை காப்பாத்திக்கிற ஒரு புத்திசாலித்தனமான செயல். அடுத்த வசந்தத்துக்கான மொட்டுக்கள் அப்பவே ரெடியா உள்ள காத்துட்டு இருக்கு. சில விலங்குகள் ஹைபர்னேஷன்னு சொல்ற நீண்ட தூக்கத்துக்கு போகுது. வேற சில பறவைகள் கதகதப்பான இடத்துக்கு வலசை போகுது. அதுங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணுது, அதுக்காக வெட்கப்படாம.
ஆமா, அந்த மரங்களோட உதாரணம், இலைகள் உதிர்ந்தாலும் மரம் செத்து போகல, அது உள்ளுக்குள்ள உயிரா அடுத்த கட்டத்துக்கு ரெடியா இருக்குங்கிறது எவ்ளோ அழகான விஷயம். நவம்பர் மாச வர்ணனைகள்ல இதை ரொம்ப அழகா சொல்லிருப்பாங்க. அப்போ நாமளும் நம்ம வின்டரிங் காலங்கள்ல இதை செய்ய முடியுமா?
அதுதான் நம்ம முன்னாடி வைக்கிற கேள்வி. மனுஷங்களான நாமளும் நம்ம வளங்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கு, பின்வாங்க வேண்டிய தேவை இருக்கு, மாற்றத்தை அனுமதிக்க வேண்டிய தேவை இருக்கு. நம்ம இலைகளை, அதாவது நம்ம சக்தியை உறிஞ்சுற தேவையில்லாத சுமைகளை, கடமைகளை கொஞ்சம் காலத்துக்கு உதிர்க்க வேண்டிய இருக்கலாம். நம்ம வேகத்தை குறைச்சி உறக்க நிலைக்கு போற மாதிரி ஓய்வெடுக்க வேண்டியிருக்கலாம். இது வந்து பலவீனத்தோட அடையாளம் இல்ல, இது ஒரு புத்திசாலித்தனமான தழுவல், அடாப்டேஷன். இயற்கையோட இந்த பாடங்கள் நம்மளோட சொந்த மந்தமான காலங்கள்ல எப்படி நம்மள நாம கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்கு.
அப்போ இந்த வின்டரிங் காலத்துல சும்மா செயலற்று இருக்கிறது மட்டும் தீர்வு இல்லையா? சில குறிப்பிட்ட செயல்கள் இல்ல பயிற்சிகள் மூலமா இந்த காலத்தை இன்னும் ஆழமா அனுபவிக்க முடியும்னு மே சொல்றாங்களா?
ஆமா, அவங்க சில நடைமுறை வழிகளை பத்தி பேசுறாங்க. அதெல்லாம் பெரிய கஷ்டமான விஷயங்கள் இல்ல, ரொம்ப எளிமையான கவனமான நடைமுறைகள் தான். முதல்ல தயாராதல், மேக்கிங் ரெடி. ஃபின்லாந்து மக்கள் குளிர்காலத்துக்காக அவங்க வீடுகளையும் மனசையும் தயார்படுத்துற மாதிரி தல்வி தெலாட்னு சொல்லுவாங்க. இது வந்து குளிர்கால ஜன்னல்களை பொருத்துற மாதிரி ஒரு பிசிக்கல் ப்ரிப்பரேஷனா இருக்கலாம், இல்ல மனசளவுல வரப்போற அமைதியான காலத்துக்கு தயாராகிறதாவும் இருக்கலாம்.
சமையல் செய்யறத பத்தியும் சொல்றாங்க இல்லையா? அது கூட ஒரு விதத்துல தயாராகிறது தானே. அந்த பேகல் செய்ய முயற்சி பண்ணி தோத்து போனது ரொம்ப ஜாலியா சொல்லியிருப்பாங்க, ஞாபகம் இருக்கு?
ஆமா, மென்மையா சிரிக்கிறான். அது ஒரு நல்ல உதாரணம். எளிமையான இதமான உணவுகளை சமைக்கிறது, பேக்கிங் பண்றது, இல்ல அந்த குவின்ஸ் பழத்துல மெம்பிரில்லோன்னு ஒரு திக்கான ஜெல்லி மாதிரி பண்றது, இதெல்லாம் வெறும் வயித்து நிரப்புற வேலை இல்ல. அது நம்மள நிகழ்காலத்துல நிறுத்துது, நம்ம கையால ஒண்ணு உருவாக்குற திருப்திய தருது, வளங்களை கவனமா கையாளுற நம்ம கலாச்சார அறிவோட நம்மள இணைக்குது. அந்த மெதுவான கவனமான செய்முறையே ஒரு தியானம் மாதிரி ஆயிடுது. இத அவசரப்படாம அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்றத பத்தினது.
அடுத்ததா ஓய்வு, தூக்கம். இது குளிர்காலத்தோட ரொம்ப இயல்பா பொருந்துது. ஆனா நம்மள நிறைய பேர் போதுமான அளவு ரெஸ்ட் எடுக்கிறதுல ஒரு குற்ற உணர்ச்சியோட இருக்கோம்.
உண்மைதான். ஆனா வின்டரிங் காலத்துல நம்ம உடம்பு இயல்பாவே அதிக ஓய்வு கேக்கும். அந்த தேவையை ஏத்துக்கிறது முக்கியம்னு மாமி சொல்றாங்க. அமைதியான சாயங்காலங்கள், சீக்கிரமா தூங்க போறது, இதெல்லாம் பலவீனம் இல்ல, உடம்போட தேவை. குறிப்பா ராத்திரி நேர தூக்கமின்மை, அது அவங்க டெரிபிள் த்ரீஸ்னு குழந்தைங்கள சொல்ற மாதிரி சொன்னாலும் அத விழிப்பு நிலை, the watch அப்படின்னு பேர் மாத்தி சொல்றாங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை மாற்றம்.
The watch அப்படின்னா என்ன?
அதாவது வரலாற்று ரீதியா பார்க்கும்போது கரண்ட் வர்றதுக்கு முன்னாடி மனுஷங்க ராத்திரியில ரெண்டு கட்டமா தூங்குனாங்களாம், பைஃபேசிக் ஸ்லீப் அப்படிங்கிற மாதிரி ஆய்வுகள் சொல்லுது. நடுராத்திரியில ஒரு மணி நேரம் இல்ல அதுக்கு மேல முழிச்சிருக்கிறது ரொம்ப சாதாரணமா இருந்திருக்கு. அந்த நேரத்தை மக்கள் அமைதியா யோசிக்க, பிரேயர் பண்ண, படிக்க, இல்ல அவங்க துணையோட பேச பயன்படுத்தியிருக்காங்க. மே என்ன சொல்றாங்கன்னா, உங்க வின்டரிங் காலத்துல அப்படி தூக்கம் வராத ராத்திரிகள் வந்தா அது ஒரு பிரச்சனையா பார்க்காதீங்க. அந்த அமைதியான தொந்தரவில்லாத நேரத்தை உள்நோக்கி சிந்திக்க, படிக்க இல்ல எழுத பயன்படுத்திக்கலாமேன்னு ஒரு வாய்ப்பா பாருங்கன்னு சொல்றாங்க. அந்த அமைதியே ஒரு பரிசு மாதிரி.
இது சுத்தமா ஒரு புது கோணம். தூக்கமின்மையா ஒரு வாய்ப்பா பாக்குறது. சரி, அடுத்து இருண்ட காலங்கள்ல வெளிச்சத்தை தேடுறத பத்தியும் பேசுறாங்க.
ஆமா, குறிப்பா ரொம்ப நீண்ட இருண்ட குளிர்கால நாட்கள்ல வெளிச்சத்தோட முக்கியத்துவம் அதிகமாகுது. டிசம்பர் மாசத்துல ஸ்வீடன்ல கொண்டாடப்படுற Saint Lucy Day Saint Lucy Day பத்தி எழுதுறாங்க. இது ஒரு கிறிஸ்தவ புனிதர் தினமா இருந்தாலும் அதோட சாரம் வந்து ஒளி திருவிழாதான். வெள்ளை டிரெஸ் போட்ட பெண்கள் தலையில மெழுகுவர்த்தி கிரீடத்தோட வர்றது, குங்குமப்பூ ரொட்டிகள் பகிர்ந்துக்கிறது, இதெல்லாம் இருட்ட விரட்டி நம்பிக்கையும் கதகதப்பையும் கொண்டு வர்ற சடங்குகள். அது நமக்கு அந்நியமான கலாச்சார சடங்கா இருக்கலாம், ஆனா அதுக்குள்ள இருக்கிற மனுஷனோட அடிப்படை தேவையான இருட்டுல வெளிச்சத்தை தேடுற ஏக்கத்தை அவங்க அதுல பாக்குறாங்க.
ஸ்டோன்ஹெஞ்சில் அந்த குளிர்கால சங்கராந்தி கொண்டாட்டத்தை பத்தியும் சொல்றாங்க இல்லையா?
ஆமா, ஸ்டோன்ஹெஞ்ச் மாதிரி பழங்கால இடங்கள் குளிர்கால சங்கராந்தி அன்னைக்கு சூரிய உதயம் வர்ற திசைய பார்த்து கட்டினது சும்மா தற்செயலா இல்ல. அது வருஷத்தோட மிக நீண்ட இருண்ட ராத்திரிக்கு அப்புறம் சூரியன் திரும்ப வர்றத குறிக்கிற ஒரு திருப்புமுனை. அந்த மாதிரி நேரங்கள்ல ஒன்னா கூடி வர்றது சமூக இணைப்ப பலப்படுத்துது. இருண்ட காலங்கள்லயும் ஒரு நம்பிக்கை இருக்குன்னு நமக்கு ஞாபகப்படுத்துது. இது தனிமையில வெளிச்சத்தை தேடுறது மட்டும் இல்ல, நம்ம சமூகத்தோடயும் இயற்கையோட சுழற்சியோடையும் இணையறத பத்தியும் பேசுது.
சரி, இதெல்லாம் ஒரு விதத்துல இதமான ஆறுதலான விஷயங்களா இருக்கு. ஆனா மே வந்து கொஞ்சம் அசௌகரியத்தை எதிர்கொள்றத பத்தியும் பேசுறாங்க. குறிப்பா அந்த குளிர்ந்த நீர் சிகிச்சை பத்தி. அது கொஞ்சம் தீவிரமா தெரியுதே.
ப்ளூ லகூன்னு சொல்ற வெந்நீர் ஊற்றுக்கு போறதையும், ஃபின்லாந்துல சூடான சானாக்கு அப்புறம் பனிக்கட்டி தண்ணில உருள்றதையும் விவரிக்கிறாங்க. முதல்ல கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் அது உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு விதமான புத்துணர்ச்சியையும் தெளிவையும் தர்றத அவங்க உணர்றாங்க.
அவங்களோட சொந்த குளிர்ந்த நீர் நீச்சல் அனுபவம், அப்புறம் அந்த டோர்டே லேஜர்ங்கிறவங்களோட கதை.
ஆமா, டோர்டலோயே வந்து பைபோலார் கோளாறு உள்ளவங்க. அவங்க தன்னோட மனநிலையை மேனேஜ் பண்றதுக்கும் மருந்துகளோட தேவையை குறைக்கிறதுக்கும் குளிர்ந்த நீர் நீச்சல பயன்படுத்துறாங்க. இது வந்து நோயோட சண்டை போடுறதில்ல, அதோட வாழ கத்துக்கிறது, அதோட வரம்புகளை ஏத்துக்கிறது, ஆனா அதே சமயம் நமக்கான ஒரு வழியை கண்டுபிடிக்கிறது. குளிர்ந்த நீரோட அந்த தீவிரமான உணர்வு அவங்கள நிகழ்காலத்துக்கு இழுத்துட்டு வருது. மனசோட குழப்பங்கள்ல இருந்து ஒரு தற்காலிக விடுதலைய தருது.
இது ஒரு சக்தி வாய்ந்த உருவகம். சில சமயம் நாம வலிய விட்டு ஓடுறதை விட அதை எதிர்கொள்ளும் போதுதான் உண்மையான மாற்றமும் தெளிவும் பொறக்குது. இது ஒரு முக்கியமான கேள்விய நமக்குள்ள கேக்குது. நாம குணமடைய எந்த அளவுக்கு அசௌகரியத்தை ஏத்துக்க தயாரா இருக்கோம்?
கடைசியா, இந்த பயணத்து மூலமா கிடைக்கிற ஞானம், அது எப்படி உள்வாங்கிறது?
மே என்ன சொல்றாங்கன்னா, சோகத்தையோ இல்ல கஷ்டமான அனுபவங்களையோ மறைக்க வேண்டிய, வெக்கப்பட வேண்டிய விஷயமா பார்க்க கூடாது. அது ஒரு திறமையா, ஒரு அனுபவ பாடமா பார்க்கணும். வின்டரிங் அனுபவிச்ச மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிறது முக்கியம். அவங்க வீட்டிலிருந்தே கல்வி கற்கும் ஹோம் ஸ்கூலிங் சமூகத்துக்கிட்ட இருந்து கத்துக்கிட்டத பத்தி பேசுறாங்க. அதுவும் ஒரு வகையில மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து விலகி அவங்களுக்கான பாதைய வகுத்துக்கிற ஒரு விண்டரிங் தானே. வாழ்க்கைய எப்பவுமே முன்னாடி போயிட்டு இருக்கிற ஒரு நேர்கோடா பார்க்காம அதோட சுழற்சி தன்மைய, ஏற்ற இறக்கங்களை, தாழ்வு மற்றும் மீள் எழுச்சிய உணர்றது முக்கியம்.
ஹாரி பாட்டர் உதாரணம் கூட சொன்னது ஞாபகம் இருக்கு, அந்த தாழ்வு நிலைக்கு அப்புறம் வர்ற எழுச்சி.
ஆமா, அந்த பிரபலமான கதை கூட அந்த கருத்தை தான் சொல்லுது. ஆக இந்த பயிற்சிகள், தயாராதல், ஓய்வெடுக்கிறது, வெளிச்சத்தை தேடுறது, அசௌகரியத்தை எதிர்கொள்றது, ஞானத்தை பெறுறது, இது எல்லாத்துக்கும் பின்னால இருக்கிற அடிப்படை என்னன்னா, சுயநினைவோட நம்ம தேவைகளை கவனிக்கிறது, இயற்கையோட தாளங்களோட இணையிறது, நிசப்தத்துல அர்த்தம் கண்டுபிடிக்கிறது மற்றும் எல்லாத்துக்கும் மேல நம்ம மேல நாமளே கருணை காட்டுறது. இந்த கடினமான காலங்களை சும்மா கடந்து போகாம அது வழியா வளர முயற்சி பண்றது. இதெல்லாம் கேக்கும்போது உங்க மனசுல எது ரொம்ப படுதுன்னு கவனிங்க. இப்போ உங்க வாழ்க்கையில எந்த பயிற்சி உங்களுக்கு தேவையா இருக்கலாம்?
இது ஒரு நிரந்தரமான நிலை இல்லைங்கிறதையும் அவங்க தெளிவுபடுத்துறாங்க இல்லையா? பனி உருகுதல் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு.
மிக முக்கியமா, விண்டரிங் வந்து நிரந்தரமானது இல்ல. வசந்த காலம் வர்ற மாதிரி மெதுவா அந்த நிலையிலிருந்து வெளிய வர்றதும் நடக்கும். ஆனா அவசரமா வெளிய ஓட தேவையில்ல. அந்த பனி உருகுற நேரத்தை, மெதுவா வெளிய வர்ற வெளிச்சத்தை கவனிக்கணும். ஆலன் வாட்ஸ் மாதிரி சிந்தனையாளர்களை மேற்கோள் காட்டி வாழ்க்கையோட கட்டுப்பாடற்ற தன்மைய, அதோட சுழற்சி தன்மைய ஏத்துக்கிறதோட முக்கியத்துவத்தை பேசுறாங்க.
அந்த வின்டரிங் காலத்துல கிடைச்ச ஞானத்தை பகிர வேண்டிய ஒரு பொறுப்புணர்வும் இருக்கிற மாதிரி தோணுச்சு.
ஆமா, ஏன்னா அந்த அனுபவம் நம்மள ஆழமாக்குது, பக்குவப்படுத்துது. அந்த புரிதலை நம்மளோட மட்டும் வச்சுக்காம தேவைப்படுறவங்களோட பகிர்ந்துக்கிறது அடுத்த குளிர்காலத்தை எதிர்கொள்ள நமக்கும் மத்தவங்களுக்கும் உதவும். இது ஒரு சுழற்சி மாதிரி. ஒவ்வொரு குளிர்காலமும் அடுத்த வசந்தத்துக்கு நம்மள தயார்படுத்துது. அதே சமயம் வசந்தத்தோட ஆற்றல் குளிர்காலத்தோட ஓய்வுல தான் உருவாகுது.
கடைசியில ஒரு நம்பிக்கை கீற்று தெரியுது. சில்வியா பிளாத்தோட கவிதை வரி, குளிர்காலத்துல பாடுற அந்த ராபின் பறவை.
ஆமா, சில்வியா பிளாத்தோட ஏரியல் புக்கோட கடைசியில வர்ற அந்த வரிகள், தேனீக்கள் பறக்குது, அதுங்க வசந்தத்தை ருசிக்குது. இது ஒரு மீளெழுச்சியோட சித்திரம்.
குளிர்காலத்துல கூட விடாம பாடுற அந்த ராபின் பறவையோட பாட்டு மாதிரி இருண்ட காலங்களுக்குள்ளேயும் வாழ்க்கையோட துடிப்பு அடங்குறதில்ல, நம்பிக்கை எப்பவும் இருக்குங்கிறத ஞாபகப்படுத்துது. விண்டரிங்கிறது ஒரு முடிவில்ல, அது ஆழமான புரிதலுக்கும் அமைதியான வளர்ச்சிக்குமான ஒரு அவசியமான இடைவெளி.
அருமை. இந்த உரையாடலை சுருக்கமா சொல்லணும்னா, வின்டரிங்கிறது பயப்பட வேண்டிய ஒண்ணும் இல்ல. அது வாழ்க்கையோட இயற்கையான, தவிர்க்க முடியாத, சில சமயம் சவாலான, ஆனா ரொம்ப மதிப்புமிக்க ஒரு பருவம். நம்மள ஓய்வெடுக்கவும், உள்ள பார்க்கவும், குணமடையவும், கடைசியில உருமாறவும் அது கூப்பிடுது. அது எதிர்த்து சண்டை போடுறதை விட அதோட அழைப்பை ஏத்துக்கிட்டு அதோட மென்மையா பயணம் பண்றது தான் புத்திசாலித்தனம்.
உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. கேத்தரின் மேயோவோட இந்த வின்டரிங் பார்வைய நாம இப்போ விரிவா பார்த்தோம். உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. வரப்போற அமைதியான வளர்ச்சிக்கான ஒரு பருவத்துக்கு தயாராகிறதுக்கு, இல்ல இப்போ நீங்க இருக்கிற ஒரு குளிர்காலத்தை மென்மையா கடக்கிறதுக்கு, நீங்க இப்போ என்ன தேவையில்லாத இலைகளை உதிர்க்க வேண்டியிருக்கலாம். அது ஒரு பழக்கமா இருக்கலாம், ஒரு உறவா இருக்கலாம், ஒரு யோசிக்கிற முறையா இருக்கலாம். உங்க மனசுக்குள்ள எந்த சுமைய கீழே வச்சா உங்களோட வேர்கள் இன்னும் பலமாகும்?
இந்த ஆழமான அமைதியான பயணத்துல எங்களோட இணைஞ்சதுக்கு நன்றி.